பாலவாயிலில் உள்ள ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் 86ஆம் ஆண்டு திருவிழா மற்றும் 13ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் Karunanidhi S Indumathi, J Premkumar, S Prakash ஆகியோர் ஏற்பாட்டில் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. புழல் ஒன்றிய திமுக பொறுப்பாளர் அற்புதராஜ், ஒன்றிய துணை செயலாளர் அண்ணாதுரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் அவர்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தை துவக்கி வைத்தார். முன்னதாக கோவில் சார்பில் அவருக்கு படவட்டம் கட்டி சிறப்பு மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் பாஸ்கரன், ஸ்டாலின், கமலக்கண்ணன், ஆஷா, கல்விநாதன், யுவராஜ், காங்கிரஸ் கட்சி வழக்கறிஞர் பிரிவு மாநில துணைத் தலைவர் RK Pradeepraj உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.